ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாங்க பாட்டியும் குண்டுமணியும்னு பார்க்கலாமா? கேரளாவில் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த ம மஞ்சவாடி மஞ்சாடி என்ற செடி இருக்குமா, மரம் போல இருக்குமா. இது வந்து சிகப்பாக கருப்பாக இருக்குமா, பிள்ளையார் கண்ணும்பாங்க இங்கெல்லாம். இந்த இது எல்லார் வீட்லேயும் இருக்குமாமா. இதை பறித்து, அதாவது கீழே வெடித்து விழுகும். இதை எடுத்து கழுவி நம்ம சாமி ரூம்ல எல்லாம் வச்சு கும்பிடலாம். இது கேரளாவில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. இந்த கதையை பார்ப்போமா? பாட்டியும் குண்டுமணியும் என்ன அப்படின்னா, குருவாயூர் அப்பனை பார்ப்பதற்காக இந்த பாட்டி தன் வீட்டில் உள்ள மஞ்சாடி விதைகளை சேகரித்து கொண்டு கண்ணனை பார்க்க போலாம் என்று இருந்தது. இந்த பாட்டியின் வீடு குருவாயூர் குருவாயூரை விட மிகவும் தொலைவாக இருந்தது. எப்படியோ பை நிறைய கொண்டு வந்து சேர் வைத்து கொண்டு கண்ணனை பார்ப்பதற்காக குருவாயூரை போகிறது. போகும் வழியெல்லாம் களைத்து விடும். கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருந்துவிட்டு திரும்பி நடந்து போகும். ஒரு மண்டல அளவு போகும். போகும் அன்று என்னன்னா ஒரே விசேஷமாக இருந்தது. என்னன்னா, அந்த ஊர் அரசன் மாதத்திற்கு முதல் நாள் கோயிலிற்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு யானையை பரிசாக கொடுப்பார். அப்ப யானைப்படை, குதிரைப்படை, காளான் படை என்ன எல்லா படை படைகளுடன் கோயிலுக்கு வந்து கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் அந்த பாட்டியும் குருவாயூருக்கு வந்து அடைந்தது. ஒரே கூட்டமும் கும்மாளமும் இருந்தது. எல்லாரும் என்ன ஒரு ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார். அந்த அரசன் ஒரு ஒரு மாதமும் ஒரு யானையை கோயிலுக்கு பரிசாக அளிப்பார். இதுதான் அந்த அரசனுடைய முறையாகும். இதே மாதிரி கொடுத்து கொண்டிருக்கும் போது அரசர் வருகிறார்கள் என்றால் ராஜ மரியாதையாக இருக்கும், ஒரே கலபரமாக இருக்கும். சேவகர்களும் ஓடி ஆடி வழி விட்டு கொண்டு இருப்பார்கள். குருவாயூர் அப்பனுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாட்டி வந்து விட்டார்கள், நம்மளுக்கு வேண்டிய குண்டுமணியை பாவம் கஷ்டப்பட்டு சேகரித்து எவ்வளவு தூரம் வந்து நமக்கு கொண்டு வர்றது அப்படின்னு யார் யோ சந்தோஷப்பட்டிருந்தார். அதற்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, அந்த பாட்டி நடந்து வந்து கோயிலுக்குள்ள நடந்து வரும்போது இந்த சேவகர்கள் எல்லாம் அந்த பாட்டியை தள்ளி விட்டுறாங்க. அந்த பா பாட்டி கீழே விழுந்து விடுகிறது. அப்போது பாருங்க, அந்த குண்டுமணி எல்லாம் குண்டுமணி எல்லாம் சிதறி விழுந்து விடுகிறது. உடனே அந்த பாட்டி கண்களில் கண்ணீர் வந்து விடுகிறது. ஒரு துளி கண்ணீர் கீழ் மண் தரையில் விழுந்தவுடன் கண்ணனுக்கு மனது கஷ்டமாகி விட்டது. நம்முடைய பக்தி பக்திகள் அதாவது பக்தி இருப்பவர்களுக்கு இந்த மா இது மாதிரி மனது கஷ்டமாக இருந்தால் என்ன பண்றது என்று யோசிச்சு கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு வழி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பாவம் அந்த பாட்டி கீழே விழுந்தது, அதை தூக்கக்கூட ஆள் இல்லை. உடனே கண்ணன் ஒரு தந்திரம் செய்தான். என்னன்னா, கோயிலுக்கு யானை கொடுப்பாங்க பாருங்க, அதுக்கு மதம் வர்ற மாதிரி செஞ்சுட்டு கோயில்ல இருக்கிற எல்லா பொருட்களையும் கீழே தள்ளி விட்டு ஜனங்களை எல்லாம் ஓடி ஆடி ஓடனாங்களாம். ஐயோ யானைக்கு மதம் பிடிச்சிருக்கு, யானைக்கு மதம் பிடிச்சிருச்சு அப்படின்னு அப் பார்த்தினே இருக்கும்போது அந்த அரசன் என்ன செய்வதென்றே புரியவில்லை. உடனே கண்ணனிடம் முறையிடுகிறான். உடனே கண்ணன் அசரீரி கொடுக்கிறார். என்னுடைய பக்தி கொண்ட பாட்டி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு அவங்க என்னுடைய காணிக்கையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு இலை கொடு, நான் ஒரு இலை தருகிறேன், ஒரு பூவை கொடு, நான் ஒரு பூவை தருகிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய அன்பை கொடு அப்படின்னு கண்ணன் கேட்பாராம். உடனே பாட்டி தன் குந்துமணியை கொண்டு வந்து கோயிலுக்கு சமர்ப்பிப்பாங்க. உடனே அந்த பரிவாரங்கள்லாம் போய் பாட்டியை அழைத்து கொண்டு கோயிலுக்கு வர வைத்து அந்த குண்டுமணியெல்லாம் கண்ணனுக்கு கொடுத்த உடனே கண்ணன் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிடறானா. ஆஹா, எனக்கு வேண்டிய பொருட்கள் வந்துவிட்டது அப்படின்னு. அதாவது கண்ணனுக்கு எந்த மாதிரி கொடுத்தாலோ ப அதாவது பட்டு பீதாம்பரத்தை விடவும் ஏழைகள் எவ்வளவு கொடுத்தாலும் கண்ணன் ஏற்றுக்கொள்வான். இவ்வளவுதான் கொடுக்கணும்னு எல்லாம் இல்லை, எல்லாரும் கொடுக்கலாம். கண்ணனுக்கு எது கிடைக்கிறதோ கண்ணனுக்கு கிருஷ்ண ஜெயந்தியை அன்று வைத்து படைத்து கொடுக்கலாம். இது பாட்டிக்கும் கண்ணனுக்கும் நடந்த குண்டுமணியின் கதைகள். இந்த குண்டுமணி பத்தி நான் என்னோட யூடியூப்லயும் சொல்லியிருக்கேன். இந்த குண்டுமணி கிடைச்சா எடுத்து பறிச்சு வச்சுக்கோங்க. எடுத்து பறிச்சு வச்சுக்கிட்டா குழந்தை வரம் இல்லாதவங்க இது டெய்லியும் கொண்டு போய் இது பண்ணிக்கலாம். குருவாயூர் அப்பர் கோயிலுக்கு முன்னாடி இது வச்சிருப்பாங்க. நம்ம எடுத்து விளையாண்டா குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்லுவார்கள்.
குருவாயூரப்பன் பாட்டு. கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திருமேனி தரிசனம் நிர்மால்யமாகவே கண்டு கிரிதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். சந்தன காப்பு கலற்றி தைலம் பூசி கொண்டு நிற்கும் நந்த கோபாலனே நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். என்னை ஸ்நானம் செய்து கையில் வாழை பழத்தோடு நிற்கும் கண்ணா உன்னை பாதத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். கொண்டை மயிர் பீலி மின்ன மஞ்சள் பட்டு கட்டி கொண்டு குழலுதும் கண்ணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குடங்குடமாய் பாலை அபிஷேகம் செய்யும் வேளை கோவிந்தனை உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜன்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தெச்சி மந்தாரம் துளசி தாமரை பூவை சத்தி அச்சுதனை உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். திவ்ய நாமம் சொல்லி கொண்டு திரிவேலியில் சுற்றி வந்து வந்தாரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். தீராவினை தீர்த்து வைத்து கோரும் வரை கொடுத்திடும் நாராயணா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கோயில் முன்னே கூடி நின்று கோடி ஜென்மம் பாவம் தீர குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம். குருவாயூரப்பா நமஸ்காரம் செய்கின்றோம்.